கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். ஆண்டவர் அவனுக்கு டபுள் போர்ஷன் சாப்பாடை கொடுத்துட்டு சொல்றாரு, நீ ரொம்ப தூரம் நடக்கணும். எலியா சாப்பிட்ட அந்த அப்பமும் அந்த தண்ணீரும் சாதாரண மனுஷனுக்கு அவ்வளவு தூரம் நடக்க பலன் தராது. ஏறக்குறைய 40 நாள் இரவு பகல் அவன் நடக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆகாரம் பரலோகத்திலிருந்து தேவதூதனால் உருவாக்கப்பட்ட ஆகாரம். அந்த ஆகாரத்தை அவன் சாப்பிடுகிறான். ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை அவனுடைய சரீரத்தை ஆளுகை செய்து. ஆமென். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்றாரு, மகளே மகனே, என் சமூகத்தில் நான் தர வாக்குத்தத்தம், நான் தர தரிசனம், என்னுடைய ஜெபத்தை பெற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில மிக வேகமாய் துரிதமாய் சோர்வடையாதபடி நடக்கும்படி நான் உனக்கு பலனை தருவேன். சில நேரத்தில் நம்முடைய படிப்பு நம்மளை ரொம்ப தூரம் நடக்க பண்ணாது. சில நேரத்தில் நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளை ரொம்ப வாழ்க்கையை ரொம்ப உச்சிக்கு கொண்டு போய் நிறுத்தாது. தேவனுடைய தயவு வேணும். இந்த மனுஷன் ஆண்டவர் தருகிற அப்பத்தையும் தண்ணீரையும் சாப்பிட்டு 40 நாள் வேகமாய் தன்னுடைய இலக்கில் கொஞ்சம் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பாம, எந்த இடத்திலும் ஓய்வு எடுக்காம அவ்வளவு நேர்த்தியாய் அவன் நடந்து போக தேவன் அவனுக்கு ஒரு பரலோக அப்பத்தை கொடுத்தார். நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற வேத வசனத்தை நீங்கள் வாசிக்க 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 தேவன் உங்களை அயராமல் ஓட பண்ணணும். ஆமென். அல்லேலூயா.